தமிழ்நாடு அரசின் சுற்றுலாத்துறை சார்பில் மாமல்லபுரத்தில் ஒரு மாதம் நடைபெற்று வந்த நாட்டிய விழா நிறைவடைந்தது. ஜனவரி 20ஆம் தேதி இன்று மாலை செங்கல்பட்டு மாவட்டம் மாமல்லபுரம் கடற்கரை கோவில் பகுதியில் ஒரு மாதம் நடைபெற்று வந்த நாட்டிய விழா இன்றுடன் நிறைவடைந்தது. சுற்றுலாத்துறை சார்பில் வருடந்தோறும் மாமல்லபுரத்தில் நாட்டிய விழா நடைபெறுவது வழக்கம். 2024-25 ஆண்டிற்கான ஒரு மாத நாட்டிய விழா கடந்த டிசம்பர் 22ஆம் தேதி தொடங்கியது. ஒரு மாதம் நடைபெற்ற இந்த நாட்டிய விழா இன்றுடன் நிறைவடைந்தது. ஒரு மாதம் நடைபெற்ற இவ்விழாவில் தினமும் பல்வேறு மாநில நாட்டிய கலைஞர்கள் பங்கேற்று பரதநாட்டியம் மற்றும் கரகாட்டம், காவடியாட்டம், ஒயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம் உள்ளிட்ட கிராமிய கலை நிகழ்ச்சிகள், ஒடிசி, குச்சிப்புடி, பெங்காலி நடனம், கதகளி, மோகினியாட்டம், வீணை, புல்லாங்குழல் இசை கச்சேரி உள்ளிட்ட பல கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இன்று திங்கட்கிழமை கடைசி நாள் நிகழ்ச்சியாக தப்பாட்டம், கரகாட்டம், மயிலாட்டம், ஒயிலாட்டம் உள்ளிட்ட கிராமிய நடனங்கள் மற்றும் பாஞ்சாலி சபத இதிகாச பரத நாட்டியத்துடன் நாட்டிய விழா நிறைவு பெற்றது. இறுதி நாள் விழாவில் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் விழா முடியும் வரை சுற்றுலா பயணிகள், பொதுமக்கள் ஏராளமானோர் காத்திருந்து இறுதி நாள் விழாவின் அனைத்து நிகழ்ச்சிகளையும் கண்டுகளித்துவிட்டு சென்றதை காண முடிந்தது. குறிப்பாக இந்த நாட்டிய விழாவின் 30 நாட்களும் Canada, America, Switzerland, Belgium, France, Italy, German, Norway, Australia, Singapore, Malaysia ஆகிய நாடுகளைச் சேர்ந்த வெளிநாட்டு பயணிகள் மற்றும் உள்நாட்டு பயணிகள் என சுமார் 1 லட்சம் பேர் கலந்து கொண்டனர் என சுற்றுலாத்துறையினர் கூறினர்.
உள்ளூர் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விடியல் செய்திகள் ஆன்லைன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.